ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு வேலையை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு பிரயாசத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பலனை கொடுத்திருக்கிறார். நாம் அதை முழு பலத்தோடு செய்ய வேண்டும். கைதட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை முழு பலத்தோடு செய்ய வேண்டும், மனமகிழ்ச்சியோடு செய்ய வேண்டும். அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட வேலையா இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகளை அதை முழு பலத்தோடு நாம் செய்ய வேண்டும் என்று இங்கே வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதிகாரம் பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ
செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ
அதை உன் பலத்தோடே செய்.
அதை உன் பலத்தோட செய்.
நீ போகிற பாதாளத்திலே
நீ போகிற பாதாளத்திலே செய்கையும் வித்தையும் அறிவும் இல்லையே.
செய்கையும் வித்தையும் அறிவும் ஞானமும் இல்லையே.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சாலமோன் தான் பாதாளத்தை பத்தி எழுதுறாரு இல்லையா தேவனுடைய பிள்ளைகளே? ஏன்னா இவர் விழுந்து போன ஒரு மனிதன், தேவன் எச்சரித்தும் ஜே தேவன் சொல்லியும் செய்யாதிருந்த ஒரு மனிதர். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பரிசுத்த ஆவியார் மூலமாய் செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோட என்ன பண்ணிரு, செய்து விடு. நாளைக்கு செய்து கொள்ளலாம், தள்ளி போட்டு செய்து விடலாம் என்று ஒரு நாள் என்ன பண்ணாதீங்க, நினைக்காதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் எப்பொழுது ஒரு மனிதனுக்கு எப்போ என்னது சம்பவிக்குன்னு யாருக்குமே தெரியாது. இங்கே அமர்ந்து நின்று கொண்டிருக்கிற நான், எனக்கு எப்பொழுது மரணம் என்பது எனக்கே தெரியாது. எப்போ வேணாலும் இருக்கலாம். சில நேரத்தில் நான் சில வசனத்தை வாசிச்சுட்டு நான் நினைப்பேன், ஐயோ இந்த வசனம் இவ்வளோ முத்தா இருக்கிறது, இந்த வசனத்தை நான் அமாவாசை நாளில் பேசலாம், உபவாச ஜபத்தில் பேசலாம், பன்னிரெண்டு மணி நேரம் ஜபத்தில் பேசலாம் அப்படிலாம் நான் நினைப்பேன். அப்போ ஆண்டவர் என்கிட்ட சொல்லுவார், இன்னைக்கு நான் உனக்கு சொல்றதை நீ என்ன பண்ணு, என் ஜனங்களுக்கு சொல்லு. நீ உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ, உன் கையில என்ன வருகிறது அதை முழு பலத்தோடு செய்யுங்க. இதை நான் விரும்பவே இல்லை, இதை நான் யோசிக்கவே இல்லை, இந்த பிஸ்னஸுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை, இதை நான் ஏன் செய்யணும்னு நீ நினைக்காத, அதை முயற்சி செய்துவிடு என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஏன் செய்யும் சொல்றார் என்று சொன்னால், நீ ஒருவேளை உன் வாழ்க்கை இன்றைக்கு முடியும் என்றால் நீ அதை நினைத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ போகிற பாதாளத்திலே செய்கையும் வித்தையும் அறிவும் ஞானமும் இல்லையே என்று எழுதுகிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு வேலையை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு பிரயாசத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பலனை கொடுத்திருக்கிறார். நாம் அதை முழு பலத்தோடு செய்ய வேண்டும். கைதட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை முழு பலத்தோடு செய்ய வேண்டும், மனமகிழ்ச்சியோடு செய்ய வேண்டும். அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட வேலையா இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகளை அதை முழு பலத்தோடு நாம் செய்ய வேண்டும் என்று இங்கே வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு மனிதனையும் தேவன் அந்த அவங்க கிரியை தக்க ஆசீர்வதிக்கிறார். சிலர் நல்லா பணத்தை ரொம்ப இன்வெஸ்ட் பண்றாங்க. இப்போ ஒரு பிரபலமான ஒரு பெரிய கடை இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்ககிட்ட போய் கேளுங்க, ஐயா அந்த கடைக்கு நாங்கள் எழுநூறு கோடி செலவு பண்ணினோம். எத்தனை கோடி? எழுநூறு கோடி செலவு பண்றாங்க. பத்து பர்சன்ட் நீங்க பாருங்க, ஏழு கோடி, எழுபது கோடியா? அப்போ அந்த அந்த காசு வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருகிறது. இப்போ நான் ஆரம்ப நாட்களில் வியாபாரத்துக்கு போகும்போது எனக்கு முதல்ல ஆயிரம் ரூபாய் தான். ஆயிரம் ரூபாய் முதல்ல வச்சுட்டு நான் எனக்கு எப்படி பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்? இப்போ கை நேரிடுகிறது எதுவோ உனக்கு என்ன, நீ உன்னை அந்த நாட்களில் படிக்க முடியல, படித்து வேலைக்கு போக முடியல, படிக்க வைக்க ஆள் இல்லை, நல்லா படித்தாலும் இவன் இன்னும் படிக்கட்டும்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, போதும் போதும் கொண்டு கடையில் கொண்டு விடுங்க, இவன் படித்து கிழிச்சான் அப்படி தான் சொல்லி என்ன பண்ணாங்க, நம்மளெல்லாம் கடைக்கு அப்படித்தான் எங்களெல்லாம் அனுப்பினார்கள். படிப்புக்கு முக்கியத்துவம் எங்களுக்கு அந்த அளவு தெரியவில்லை, எங்களை படிக்க வைக்க ஆளும் இல்லை. அதனால தான் இன்னைக்கு வருகிற ஜென்ரேஷனில் நாங்கள் எங்கள் பிள்ளைகளை நீங்கள் படிங்க படிங்க. இன்றைக்கி காலையில் கூட நான் சொல்லிட்டு வந்தேன் பிள்ளைகள்கிட்ட, நைன்த்து படிக்கிற தம்பியும் டென்த்து படிக்கிற தம்பியும் காலையில் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்க டியூஷனுக்கு. அப்போ அந்த பிள்ளைகள்கிட்ட சொன்னேன், இந்த மூணு வருஷம் தான் உனக்கு படிப்பு, காலேஜ் படிப்பு கிடையாது, அது ஜாலியான வாழ்க்கை. இந்த மூணு வருஷத்தில் நீ உன்னை எவ்வளவு ஒடுக்கி படிக்கிறியோ, இந்த பனிரெண்டாம் கிளாஸும் டென்த்தும் டென்த்தும் டுவெல்த்தில் உள்ள மார்க்கு தான் உனக்கு என்ன பண்ணும், உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். இந்த மூணு வருஷம் நல்லா கஷ்டப்பட்டு படிச்சிருங்க, இந்த மூணு வருஷம் உங்களை அர்ப்பணிச்சிருங்க. அப்போ நீங்கள் அர்ப்பணித்து படித்து முடித்து நீங்கள் காலேஜ் போகும்போது காலேஜ் வாழ்க்கையில் நீங்கள் விடிய காலம் எந்திரிக்க வேண்டியதில்லை, நைட்டு படுக்கும் போது படுக்க வேண்டியதில்லை. காலேஜ் வாழ்க்கை சுகமான வாழ்க்கை. இந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்து தான் ரொம்ப என்னது கடினமான வாழ்க்கை என்று பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுத்து கொண்டு வந்தேன். தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல் நம்முடைய வியாபாரம் செய்கிற பிள்ளைகள் படித்த படிப்பு கேட்ட வேலை கிடைக்குது, படித்த படிப்பு கேட்ட ஊதியம் கிடைக்கிறது. படிக்கலை அப்போ நம்ம சாதாரணமாக முன் ஒரு முன்னாடி போடுறதுக்கு பணம் கிடையாது, பத்து பைசா செலவு பண்ண மாட்டோம். ஆனால் வருமானம் மட்டும் எப்படி வரணும்னு நினைப்போம், வீடு நிறைய வரணும்னு நினைப்போம். அதான் அவர் அழகாக எழுதுறாரு, உன் கைக்கு நேரிடுகிறத செஞ்சிரு, உனக்கு அவ்வளோதான். நீ சிறு வயதுல இருந்த படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லை, சிறு வயதுல இருந்தே வேலை செய்ய இன்ட்ரெஸ்ட் இல்லை, சோம்பேறியா இருக்கணும்னு நினைக்கிற, உனக்கேற்ற வருமானம் தான் வரும். நீ அந்த நாள்ல இருந்தே நான் மேலே வரணும், நான் மேலே வரணும், நான் பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும், நான் அச்சீவ் பண்ணணும், என் காரியம் எப்படி இருக்கணும், என்கிட்ட நூறு பேர் வேலை செய்யணும், என்கிட்ட இரநூறு பேர் வேலை செய்யணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நீங்களும் மேன்மை அடையலாம். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகளே, அப்போ நான் எவ்வளோ ஆயிரம் ரூபாய் எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து விடுவாங்க. இந்த ஆயிரத்தை கொண்டு போனால் நூறு ரூபாய்க்கு உள்ளதான் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா அநியாய லாபம்.
ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் எவ்வளவு? நூறுரூவா தான் கிடைக்கும். இந்த நூறுரூவாயில இருபது ரூபா செலவாயிரும், எண்பது ரூபா தான் வீட்டுக்கு கொண்டு வருவேன். பத்தாயிரம் ரூபா கொண்டு போனால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். நீங்கள் அதை தான் கணக்கு, அப்படி தான் நீங்கள் கணக்கு பார்க்கணும். அதுதான் நியாயமான ஒரு ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகளே, அதைத்தான் ஆண்டவர் இங்கே நிறைய இடத்துல சொல்வதை பார்க்க முடிகிறது. உங்க கைக்கு நேரிடுகிறத யோசிக்காதீங்க. என்ன கையில கிடைச்சி எப்படி செய்ய விரும்புறீங்களோ அதை மனப்பூர்வமாய் பலத்தோட செய்யுங்க. கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதெல்லாம் நான் ஏன் செய்யணும், இதெல்லாம் நான் ஏன் செய்யணும், எனக்கு என்ன இருக்கு, நான் எங்க அப்பா யாரு தெரியுமா, தாத்தா யாரா இருந்தா என்ன, சம்பாதிச்சாதான் சாப்பாடு, நீ ஓடுனாதான் சாப்பாடு, நீ காலைல எந்திரிச்சு உன் இடத்த விட்டு கிளம்பி போனாதான் உனக்கு கிடைக்கும். இன்றைக்கும் நிறைய பேரை பாருங்க, அந்த அதிகாலை எழும்பி வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ போய் நிற்கிறவங்க நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நமக்கெல்லாம் நிறைய ஆசீர்வாதம் வந்ததுனால நம்ம லேட்டாக எந்திரிச்சு சுகமாக போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, அதனால நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு முழு பலம் தேவை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென் சொல்லுங்க. ஒரு மகிழ்ச்சியாக போங்க, சந்தோஷம். ஐயோ இது வேற ஒரு பெரிய வேலை அப்படி நீங்கள் போனீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் இருக்காது. உண்மையை சொல்லுகிறேன், இரவு தூக்கமே கிடையாது. நீ காலைல என்ன பேச போகிறோம், எப்படி பேச போகிறோம், அடிக்கடி பன்னெண்டரை ஒன்றரை ரெண்டரை மூன்றரை எந்திரிச்சு எந்திரிச்சு ஜெபரையில் போய் ஜெபிச்சு ஜெபிச்சுட்டு வரேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஆண்டவரை பார்க்க வர்றீங்க, நீங்கள் கர்த்தரை விசுவாசியார், எங்கெங்க இருந்தெல்லாமோ வந்திருக்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல ஆவியானவர் உங்களோடு பேச வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய காத்திருப்பு அவசியமாக இருக்கிறது. எனக்கு அது நிம்மதியாக தூங்க முடியல. ஆண்டவரே, இது எப்படி பேசணும், எந்த விதமாக எடுத்து சொல்லணும், எப்படி சொல்லணும்? தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனிடத்திலே அதை எதிர்பார்க்கிறார். அதை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எழுதி கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க. எதையும் கசப்பாவே நினைக்காதீங்க. நீங்க மனசுல நினைங்க, அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா சக்சஸா முடியும். இதான் நான் கண்டுபிடித்த ஒரு ரகசியம். இப்போ தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம ஊழியம் செய்கிறோம். ஊழியத்துக்கு விதைக்கவே கூடாது. வெறும் இன்கமிங் தான். அவன் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி போட்டால் எப்படி ஊழியம் வளரும்? அது விதைக்கணும். அது விதைக்கும் போது கடினம் இருக்கும், விதைக்கும் போது கஷ்டம் இருக்கும், முள்ளா இருக்கும். ச அதனால கவலைப்படக்கூடாது. இது விதைச்சாதான் அறுக்க முடியும். விதைக்கிறதுக்கே நான் கஷ்டப்பட்டா எப்படி அறுக்க முடியும்? விதைக்காம அறுக்கிறது எப்படி அறுக்க முடியும்? அறுக்கவே முடியாது. நீங்க விதைச்சிருக்கணும், அறுக்கணும். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப நான் எப்படி விதைக்கிறேன்? மீட்டிங் மீட்டிங் மீட்டிங்னு விதைக்கிறேன். அமாவாசை கூட்டம், உபவாச கூட்டம், கேம்ப்பு, வியாபாரிகள் ஜெபம், வாலிபர்கள் ஜெபம், பரிசுத்த ஜெபம், பெண்கள் ஜெபம், எழுப்புதல் ஜெபம். இதுதான் எனக்கு கொடுத்த கிருபை. இவங்க சோர்ந்து போயிடுவாங்க, பெண்கள் சோர்ந்து போயிடுவாங்க, வாலி பிள்ளைங்க சோர்ந்து போயிடுவாங்கன்னு சொன்னா எனக்கு நடக்காது. நான் விதைச்சுக்கிட்டே இருக்கணும். இது விதைக்க விதைக்க ஆவியானவர் பிள்ளைகளை உயிர்ப்பித்து கொண்டே இருப்பார்.
அதுபோல நீங்களும் உங்க கைக்கு நேரிடுகிறத செய்ய பழகணும். இதுதான் எனக்கு என்னை கொடுத்திருக்கிறாங்க, இதான் என்னுடைய வேலை, இதை நான் முழு மனதோடு செய்யும் போது அதிலே ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருகிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பாருங்க, இயேசு சொல்றார், மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க, அற்புதமான ஒரு பாக்கியம். இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். மத்தேயு இருபத்தி ஐந்து பதினைஞ்சு.
அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக
ஆ பாத்தீங்களா, கர்த்தர் எங்க திறமையை பார்க்காரு, எல்லாத்துக்குமே திறமை கொடுத்திருக்கிறார். அதனாலதான் சாலமோன்ட்ட சொல்றாரு, நீ இந்த இடத்துல விழுந்துருவ, இந்த இடத்துல ஒரு விழுதல் வரும், நீ ராஜாவா இருக்கும்போது உன்னை சுத்தி ஏராளமான ராணிகள் வருவார்கள், அழகா இருப்பாங்க, நீ அதுல விழுந்துராத, நீ இப்ப ராஜா, நீ இப்ப நீ பார்வோன் மகளை கல்யாணம் பண்ண நான் விட்டுட்டேன், நீ இஸ்ரவேல் பெண்ணில் யாரை கேட்டாலும் கொடுத்துருப்பேன், ஆனா மோவாபியரு அம்மோன் புத்திரரு சேயீர் மலை தேசத்தார் எனக்கு பிரியமில்லாதவங்க, அவங்களால நீ விழுந்துராதன்னு சொல்லி எச்சரித்தார். ஒவ்வொரு திறமை கொடுத்திருப்பார் ஆண்டவர். அந்த திறமையை நம்ம தான் என்ன பண்ணணும், கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஆமென் சொல்லுங்க. பாருங்க, இங்க சொல்லப்பட்டிருக்கிறது அவனவனுடைய
திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும்,
ஆ நல்லா கவனிங்க, ஒரு தண்டை அஞ்சு தாளந்து திறமை, ஐந்து தாளந்தும், இன்னொருத்தனுக்கு ரெண்டு தாளந்து தான்.
ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும்,
ஆ
ஒருவனிடத்தில் ஒரு தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான்.
ஆ போயிட்டா. நம்ம வரும்போதே நம்மளோட ஒவ்வொருத்தரையும் பிஸ்னஸ். நீங்கள் வந்து கண் முழிச்சு கண்ணில் எண்ணெயை ஊற்றி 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 பிள்ளைங்க படித்தா நல்ல வேலையில் அமரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. நீ படிக்காம ஊரை சுற்றிக்கிட்டு, படிக்காம நண்பரோட சுற்றிக்கிட்டு, அங்கே சுத்த போனேன் இங்கே சுத்த போனேன், ஆணையை பார்க்க போனேன் பூனையை பார்க்க போனேன்னா உன் வாழ்க்கையில் படிப்பில் மேன்மை இருக்காது. அப்புறம் கடைசியில் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா சம்பளம் தான் கிடைக்கும். அதனால தான் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறோம். இப்போ ஆண்டவர் திறமைக்கு தக்கனா கொடுக்கிறார். ஆ கொடுத்துட்டு ம்
ஐந்து தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி
ஆ ஆ பார்த்தீங்களா? அப்போ வியாபாரம் பைபிள் இருக்கு. வியாபாரம் என்றால் என்ன? அந்த தாளம் தான் அவன் விற்கணும். அப்ப விற்கிற மாதிரி கஸ்டமர்கிட்ட பேசணும். அவன்கிட்ட இருக்கிற அந்த தாளந்தை பிரயோஜனப்படுத்தணும். தாளந்து கொடுத்துருக்கிறான். பாடுற தாளந்து இருக்குது, பிரசங்கிக்கிற தாளந்து இருக்குது, உபதேசிக்கிற தாளந்து இருக்குது, குடும்பத்தை நடத்தக்கூடிய தாளந்து இருக்குது, எல்லாம் புத்தி சொல்ற தாளந்து இருக்குது. பிரயோஜனப்படுத்தணும். கேட்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்கன்னு விட்டுறக்கூடாது. அவன் சம்பாதிக்கிறான், வியாபாரம் பண்ணி சொல்றாரு, வியாபாரம் பண்ணி ஆ
வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தான்.
ஆ ஆ ஆ
அப்படியே இரண்டு தாலந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாலந்தை சம்பாதித்தான்.
சம்பாதிக்கணும். எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு வருமானம் வரல, என்னைய கடவுள் பார்க்கல, நான் ஆண்டவரை தான் தேடுறேன்னு சொல்லக்கூடாது. நீங்க இல்லைன்னா இன்னும் ஆயிரம் பேர் ஆண்டவர் எழுப்பிடுவாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க இதை எப்படி மல்டிப்ளை பண்ணணும்னு நினைக்கணும். அந்த எண்ணம் உங்களுக்கு வரணும். இதுல என்ன செய்ய முடியும்? தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இதுல ரொம்ப கவனம். நான் சொல்றேன் கர்த்தருடைய நாமத்தினால. நான் முதல்ல பாடல் எடுத்து பாடும்போது என்னைய சத்தம் போட்டு மைக்கை பிடுங்கி வச்சாங்க.
சத்தம் போட்டு மைக்கை பிடுங்கினாங்க. நீ எல்லாம் பாடுறவனுக்கெல்லாம் ராகம் வருமா, நீ ஏன் பாடுற அப்படின்னு சொல்லி என்ன பிடுங்கினாங்க. நூற்றுக்கணக்கான ஜனங்கள் சர்ச்சில் உட்கார்ந்துருக்கும் போது ரெண்டு மூணு இடத்துல அது நடந்தது. ஆனால் இன்னைக்கு நான் நினச்சி பார்க்குற ஆண்டவர்கிட்ட எனக்கு இன்னும் பாடுறதுக்கு தாளந்து கிடையாது. ஆனால் நான் ஆண்டவரை நேசித்து பாடுகிறேன். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. அவங்க சொன்னாங்கிறதுக்காக நான் பின்வாங்கினேன்னா இல்லை. இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் பாட வச்சிருக்கிறாரு. சர்ச்சுக்கு போனால் ஒர்ஷிப்பும் கொடுக்குறாங்க, செய்தியும் கொடுக்குறேன், ஜெபமும் பண்ணுறேன், காரும் ஓட்டுறேன். படிப்பறிவு இல்லை, ஞானம் இல்லை, அறிவு இல்லை. ஆனால் நான் வாஞ்சிக்கிறேன், இதெல்லாம் நம்ம செய்யணும், இதெல்லாம் நம்ம செய்யணும். எதையுமே அற்பமாக நினைக்கக்கூடாது, எந்த வேலையுமே அற்பமாக நினைக்கக்கூடாது என்று நான் நினைப்பது உண்டு தேவனுடைய பிள்ளைகளே. அப்போ உன் கைக்கு நேரிடுகிறது என்ன? அதனால தான் நான் சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எல்லா பிஸ்னஸ்லாம் விட்ட பிற்பாடு ஒன்றுமே வழி இல்லை. ஆனால் கையில் லைசன்ஸ் இருந்தது. இதே அற்புத நகர் தெருவில் அந்த கடை புலவர் கடை பக்கத்தில் இருக்கிற அந்த ஐயா கிட்ட கார் ஓட்டினேன் மூணு மாதம் டிரைவர். நாலாயிரம் ரூபா சம்பளம் எனக்கு, வீட்டு வாடகை நாலாயிரம். காலைல எட்டு மணிக்கு போயிடுவேன். அவர் சொல் அப்போ நான் ஊழியம் செய்து கொண்டு இருந்தேன். அப்போ சொல்லுவார், ஐயா நீங்கள் தான் டயரை துடைக்காதீங்கன்னு. என்னுடைய வேலை இது, என்னுடைய வேலை. ஒன்பது மணிக்கு நீங்கள் எட்டரைக்கு அவர் வந்து ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணார். அவருக்கு எட்டு எட்டரை மணிக்கு உள்ளே இருக்கணும். அவருக்கு எட்டு மணிக்கெல்லாம் போய் வண்டியை நல்லா தொடச்சி சுத்தமாக உள்ள இல்லை அவர் கால் வைக்கிற இடத்துலலாம் ஒரு மண் இருக்காது. அதனால தான் கர்த்தர் கார் கொடுத்துருக்கிறார். அற்பமாக நினைக்கல, துச்சமாக நினைக்கல, என் வேலை அது. இத்தனைக்கு நான் பாடுறது அவருக்கு தெரியும், நான் பிரசங்கிக்கிறது தெரியும், தேவனோடு இருந்தது தெரியும். ஒத்துக்கிடவே மாட்டார். ஐயா ஐயான்னு தான் பேசுவார் அப்பவுமே. இல்லை, அது என்னுடைய வேலை. நாலாயிரம் ரூபாய் சம்பளம், நாலாயிரம் ரூபாய் வீட்டு வாடகை, ரெண்டு பிள்ளைகள் படிக்கணும், சாப்பாடு கிடையாது, எவ்வளோ கஷ்டம். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் அதெல்லாம் பார்த்து தான் தேவனை ஆசீர்வதிக்கிறார். என்னுடைய பிள்ளைகளை வேற எங்கேயும் இல்லை, இங்கே வேலை செய்தேன். அது நான் அற்பமாகவே எனக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் லைசன்ஸ் எடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுலலாம் எல்லா லைசன்ஸ் எடுத்தேன். எல்லாம் என் கையில் இன்னைக்கு பெரிய பஸ் ஓட்டக்கூடிய அளவு லைசன்ஸ் இருக்கு. பெரிய கேண்டர் வேன் ஓட்டி இருக்கிற இரநூத்தம்பது முந்நூறு கேனை ஏற்றிட்டு வந்து ஒரே ஆள் ஏற்றி ஒரே ஆள் கீழே இறக்குவேன். ஒரு நாள் கூட நான் முறுமுறுத்ததில்லை. என் வேலை, எனக்கு இதுதான் தெரியும், நான் படிக்கலை, அறிவு இல்லை, இதுதான் எனக்கு நான் நினைத்தேன். ஆண்டவர் பார்க்கிறார். அந்த உண்மையை பார்த்து தான் இன்றைக்கு இந்த ஊழியத்தை கையில் கொடுத்திருக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. உங்க இருக்கிற வேலையை பல பாருங்க. அவர் என்ன சொல்லுகிறார்? நீ போய் வியாபாரம் பண்ணி நீ பெருக்கணும். வியாபாரம் பண்ணணும்னா போகணும், அதுல உண்மையா இருக்கணும். மேலே அவங்க கொஞ்சம் வயசானவங்க, மேல இருந்து பேக்கு அவங்கள தூக்க விட மாட்டேன், நானே தூக்கி டிக்குக்குள்ள அடுக்குவேன். அப்போ அவங்க எனக்கு இன்சென்டிவ் கொடுப்பாங்க.
வேலை சம்பளத்துக்கு மேலே இன்சென்டிவ் கொடுப்பாங்க, வச்சுக்கிடுங்க குடும்பத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. வேலையை பார்த்து இன்னைக்கு நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். அதில் ஒரு சந்தோஷமாக செய்யாமல் எரிச்சலாக எப்போ பார்த்தாலும் என்ன வியாபாரம், என்ன வேலை, இதெல்லாம் ஒரு வேலையா, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், யாரையும் பார்க்காதீங்க. உங்கள் கைக்கு நேரிடுகிறத தைரியமாக செய்யுங்க. கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. தர்மம் எடுக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பிறனுடைய உள்ள யாதொன்றையும் இச்சிக்க கூடாது. நீங்கள் எப்படி வேலை செய்தாலும் கர்த்தர் அப்ரிஷியேட் பண்ணுவா. மனப்பூர்வமாக செய்யணும். ஆமென்னு சொல்லுங்க. அதுபோல் தேவன் ஒரு வாகனத்தை கொடுத்தார். வியாபாரத்தை போயிட்டு வண்டி சும்மா இருக்கும்போது எங்கள் நாங்கள் இருந்த ஐயாசாமி ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வாழைத்தார் கடை இருந்தது. அந்த இடத்துல போட்டு வாடகைக்கு ஓட்டுவேன். இங்கே இருந்து வாடகை தாரை இறக்கணும், நான் இறக்குறேன், இறக்குறதுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? செய்யணும் பிரியமானவர்களே. அப்படி நம்ம நம்மளால என்ன பண்ண முடியும்? அப்போ அப்பதான் தான் சொல்ல, உன் கை நேரிடுதை நீ செய்யு. அப்போ ஒரு முறை அப்படி ஏற்றிட்டு ஒருவர் சிகரெட்டோடு உள்ள உட்கார்ந்தார். வண்டி விட்டு இறங்கிட்டேன். இதை நான் கோயில் மாதிரி ஏசப்பாவை நேசிக்கிறேன் ஐயா, என் வண்டியில் சினிமா பாட்டு கூட நான் போட்டதில்லை. அந்த பொலிரோ வண்டியில் சினிமா பாட்டு கூட போட்டதில்லை. நீங்கள் இறங்கிருங்கன்னு, வா உனக்கு பத்து ரூபா கூட வேணாம் வாங்கிக்க போனேன், அந்த பத்து ரூபா எனக்கு தேவையில்லை, வெளியில் குடிச்சிட்டு முடிச்சுட்டு மேலே வாங்க. அனுமதிக்கலை. அப்பவுமே ஆண்டவர் பார்க்குறார் நம்மளை. உள்ள கிறிஸ்தவ பாட்டு தான் பாடும், வேற பாட்டுலாம் பாடாது. எப்பா இப்படிலாம் நீ பண்ணால் வியாபாரம் பண்ண முடியாதுப்பா, வியாபாரம் பண்ணலாம்னு பரவாயில்ல, நான் ஆண்டவர் தான் உயர்த்துவேன். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. என்னையா என்னைய கத்தர் விட்டுட்டாரா? சொல்லுங்க, என்னைய கத்தர் விட்டுட்டாரா? விடவே இல்லை, உயர்த்தி தான் வைத்திருக்கிறார். கைகளை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகளே, அப்போ அஞ்ச பத்தாய் மாற்றணுங்கிற எண்ணம் முதல்ல இருக்கணும். காலையில எந்திரிச்சு கிளம்பி உன்னுடைய வேலைக்கு நீ போயிடணும். காலை உன் விதையை விதை, தூங்குனா அவ்வளவுதான், போயிடணும். இன்னைக்கு அப்புறம் இன்னைக்கு ரெகுலர் மீட்டிங் தான் இது. சும்மா வந்து பேசணும், அப்படி பேசினா அதில் கிரியை இருக்காது. சும்மா ஏதோ ஒன்றை பேசிட்டு போயிட்டே இருப்போம். அப்படி பேசக்கூடாது. அதுக்குன்னு காத்து இருக்கணும், அதுக்குன்னு தாகமாக இருக்கணும். இரவு தூக்கமே கிடையாது, தூங்காத மாதிரியா இருக்கு. இல்லை, இப்போ இதை முடிச்சு இன்னொரு மீட்டிங் இருக்குது, ஈவினிங் மீட்டிங் இருக்குது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கை செய்வது என்ன பண்ணணும்? பலத்தோட செய்யணும். பாருங்க, இயேசு அழகா பாருங்க, பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க. இப்போ இருபத்தி அஞ்சு பதினெட்டு வாசிங்க.
ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான்.
ஆ தோண்டி ஆ ஆ
வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான்.
ஆ கணக்கு கேட்டான். அதை விளக்க உங்களுக்கு விரும்பல, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ இது அஞ்சு தாளந்து வாங்கினவனும் வியாபாரம் பண்ணி சாப்பிட்டான், ரெண்டு தாளந்து வாங்கினவனும் வியாபாரம் பண்ணி சாப்பிட்டான், ஒரு தாளந்து வாங்கினவனும் புதைச்சி சாப்பிட தான் செஞ்சான்.
ஆனால் அவன் மேன்மை அடையவே இல்லை. நீ எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, உங்கள் கையில் வருகிறது வாய்க்கும் போது அதை முழு பலத்தோடு செய்திருங்க. கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகளை, சிலருக்கு ஃபோன் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப முக்கியம் ஃபோன். எனக்கு எப்போவுமே நைட்டு மிட் நைட்டு சில நேரத்தில் ஆஸ்பத்திரியிலேருந்து அழுது ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ நான் இதில் ரொம்ப கவனமாகவே இருப்பேன். ஃபோனை தேவையில்லாத யூஸ் பண்ண மாட்டேன். ஃபோன் எப்போவுமே ஆனில் வச்சுருப்பேன். நாலு வருஷம் ஆச்சு இந்த ஃபோன் வாங்கி, ஒரு நாளும் பேட்ரி கம்மியாகி சுவிட்ச் ஆஃப் ஆனதே கிடையாது. ஒரு நாள் சொல்கிறேன், பேட்டரியில் அவ்வளோ கவனமாக இதை பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா முக்கியமான ஃபோன் கால் வரும், ஜனங்க கஷ்டத்தில் இருப்பாங்க, என் வேலை அது. ஒரு நாள் ஆஃப் ஆனதே கிடையாது. ஆஃப் ஆக நான் விட்டதே கிடையாது. எங்கன்னா டவர் இல்லாத இடத்துல தான் இது எடுக்காத ஒன்று தண்டு என்னால் முடிந்த மட்டும். ஏன்னா இது நான் முழுவதும் நேசித்து செய்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ இதுக்கு தேவையான ரீசார்ஜுக்கு ஆண்டவர் தருகிறார். எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுறாரு. நெட்டுக்கு தேவையான நெட்டுக்கு தேவையான தருகிறார். நீங்கள் செய்யும் போது அது வாய்க்கும் தேவனுடைய பிள்ளைகளே. அதனால தான் நீங்கள் எப்போவுமே முழு பலத்தோடு செய்யணும். ஆமென் சொல்லுங்க. ஒரே ஒரு ராஜாவை சொல்லி நான் முடிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ராஜாவை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவுடைய வேலையை பாருங்களேன். ஒன்று சாமுவேல் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரே ஒரு வசனத்தை வச்சு அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒன்று சாமுவேல் பதினாலாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம். ஒன்று சாமுவேல் பதினாலு ஐம்பத்தி ரெண்டு.
சவுல் இருந்த நாளெல்லாம் பெலிஸ்தரின் மேல் கடினமான யுத்தம் நடந்தது.
ஆ ஆ ஆ
சவுல் ஒரு பராக்கிரமசாலியாகி சாலியை ஆகிலும் ஒரு பலசாலியை ஆகிலும் காணும்போது அவர்கள் எல்லாரையும் தன்னிடமாய் சேர்த்துக் கொள்வான்.
ஆ ஆ ஆ நம்ம எல்லாத்தையுமே குறை சொல்லுவோம். ஆ அவன் சரியில்லை அவன் ஏமாத்திடுவான், ஆ அவன் சரியில்லை அவன் திருடிடுவான். இவர் என்ன செய்றாரு பாருங்க. அவர் ஒரு ராஜா. இவருடைய பார்வை பாருங்க. எவன் பராக்கிரமசாலி, எவன் பலவான், அவன் வேற எந்த ராஜாட்டையும் போயிடக்கூடாது, யார்கிட்ட தான் வரணும். இதாங்க ஞானம். இதுதான் ஞானம். கண்டுபிடிக்க தெரியணும். இவன் நல்லா வியாபாரம் பண்றான், இவனால டெய்லி நம்மளால ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும்னா அவனை இழுத்துக்கிடணும். இவன் நல்லா பாடுறான், இவன் நல்லா பிரசங்கிக்கிறான், இவன் நல்லா ஜெபம் பண்றான். ஏன் பார்வைலாம் அப்படிதான் இருக்கும். அப்ப தன்னிடத்துல அந்த பராக்கிரமத்தை இழுத்து கொள்ளக்கூடிய வல்லமை யார்ட்ட இருந்துச்சு? சவுலிடத்துல இருந்தது. பாருங்க, பைபிள் அழகா சொல்லுது, ஒரு பராக்கிரமசாலியாகிலும் ஒரு பலசாலியாகிலும் காணும் போது அவன் எல்லாரையும் தன்னிடமாய் சேர்த்து கொள்வான். இவனை வெளியே விட்டா நமக்கு பிரச்சனை. இவன் வெளி ராஜா கிட்ட போனா இவன் எனக்கு இழுத்து வருவான், அதனால தன்னிடமா இழுத்து கொள்வானா. அப்ப இப்படி இழுத்து கொள்றதுனாலதான் சவுல் ராஜ்யபாரம் நிலை பெற்று கொண்டே இருந்தது. இதைத்தான் தாவீதும் செய்தார். அல்லேலூயா சொல்லுங்க. நீ ஒரு வேலை செய்றீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, இந்த பிஸ்னஸுக்கு தேவை பராக்கிரமசாலியும் பலசாலி.
அப்போ அவனை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இந்த உலகத்துக்குள்ளே தான் இருப்பான், நம்ம கூட தான் சுற்றுவான். அவன் திறமையை நம்ம யூஸ் பண்ணிக்கிடணும். அந்த திறமை சும்மா யூஸ் பண்ணக்கூடாது, அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து யூஸ் பண்ணணும். கை தட்டி கத்துற ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்போ தேவனுடைய பிள்ளைகளை இப்படிப்பட்ட ஞானத்தை எல்லாம் வேத புஸ்தகத்தில் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அவன் வியாபாரம் பண்ணி வேலை செய்து, என் திறமையை எங்கே யூஸ் பண்ணக்கூடாது, அடுத்த இடத்துல யூஸ் பண்ண என்று சொன்னால், ஒருவேளை மரணம் சந்தித்தென்றால் உங்கள் பாதாளத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது. மரணத்துக்கு போனதுக்கப்புறம் உங்கள் அறிவு உங்கள் ஞானம் எல்லாமே பேர் முதலாய் மறக்கப்பட்டுரும், முடிஞ்சு போச்சு, உங்கள் லைஃபே முடிஞ்சு போயிடும். இப்போ எனக்கு என்னெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் நான் சொல்லி இப்போ யூ இப்போ வந்து யூடியூப் ஒன்று வந்திருக்குது, நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சுனாலும் என்ன பார்த்துக்கலாம், நான் செத்தா கூட யூடியூப்பில் இருக்கிறது ஆயிரக்கணக்கான ஐநூறு கணக்கான மெசேஜ் எல்லாம் தான் இருக்கும் போது. தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை முழு பலத்தோடு சந்தோஷமா செய்யுங்க. கை தட்டி கத்துற ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது வியாபாரம் பண்றவங்க எப்பவும் விழிப்பாவே இருக்கணும். எப்போ ஃபோன் வரும், எப்போ பத்து ரூபா சம்பாதிக்கலாம், எப்போ பத்து ரூபா சம்பாதிச்சு கத்தரை கனப்படுத்தலாம், அப்படியே இருக்கணும். சும்மா டயர்டாக இருக்குது, தூக்கமாக இருக்குன்னா தூங்குறவன் ஜெயிச்சதை சரித்திரமே. தேவ பிள்ளைகளுக்கு தூக்கம் வரும்போது தூங்குங்க, தூங்கணும்னு நினைக்காதீங்க. அது உங்கள் லைஃப்பில் உங்களை ஜெயிப்பதை கொண்டு வராது. தேவன் உங்களை நடத்துவார். யாரும் ஜெபிக்க முடியாது இருக்கலாம்.